ஆதிரை வைல்ட் கார்டு என்ட்ரியா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரப்போறாங்க அப்படின்னதும் பிக் பாஸ் வீடே பத்தி எரிய போது, மிகப்பெரிய அளவுல பரபரப்பு ஏற்பட போது, எஃப்ஜேவையும் வியனாவையும் அடிச்சு பறக்க விட போறாங்க, வேற லெவல்ல சம்பவம் பண்ண போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கு மிஞ்சினது என்னமோ ஏமாற்றம் தான். ஆனா ஆதிரை பண்ணதுல ஒரே ஒரு உருப்படியான விஷயம் என்ன அப்படின்னா, VJ பார்வதி கிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவை VJ பார்வதி கிட்ட எல்லாரும் முன்னாடி உட்கார வச்சு சொன்னது. என்ன சொல்லுச்சு ஆதிரை VJ பார்வதியை பற்றி? அதுக்கப்புறம் வியனா மற்றும் FJ கிட்ட எதுவுமே பண்ணாம ஆதிரை வந்து ஒரு கேம் ஆடுறதுக்கான காரணம் என்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோல தெளிவாக பார்க்க போகிறோம். ஆதிரை வைல்ட் கார்டு என்ட்ரியா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தாங்க. வந்த அடுத்த நிமிஷமே கொடையை புடிச்சிட்டு கிளம்பிட்டாங்க. யாரு? நம்ம FJ மற்றும் வியனா ரெண்டு பேரும். இதுக்கப்புறம் நம்ம காலையில இருந்து நைட்டு வரைக்கும் நம்ம எதுவுமே பேசிக்க வேணாம். காலையில இருந்து நம்ம கேமை ஃபோக்கஸ் பண்ணுவோம். நைட்டு வரைக்கும் கேம் ஆடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தி நம்ம ரெண்டு பேரும் இப்போதைக்கு மியூச்சுவலா பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. டேய், ஆதிரை மேல அவ்வளோ பயமாடா உங்களுக்கு? சார் ரைட்டு, நீங்க பிரிஞ்சா என்ன, உங்களை வச்சு செய்யறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை லெஃப்ட் ரைட்டு எஃப்ஜேவையும் வியனாவையும் வாங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கும் போது ஆதிரை வந்து அமைதி காத்துக்கிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. ஒரு டாஸ்க்ல வந்து எல்லாரையும் பற்றி பாசிட்டிவா சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆதிரை வந்து கேட்கப்படுது. ஆதிரை வந்து சொல்றாங்க கார்டன் ஏரியால நின்றுட்டு. அப்ப வந்து VJ பார்வதியை பத்தி ஒரு விஷயம் சொல்றாங்க. VJ பார்வதி அவ சரியா விளையாடுறாளோ தப்பா விளையாடுறாளோ சத்தம் போடுறாளோ என்ன பண்றாளோ இந்த கேமை ஆடுறது VJ பார்வதி மட்டும்தான் அப்படின்னு VJ பார்வதிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவா சொல்லுது ஆதிரை. அதுக்கப்புறம் பிரஜன் வந்து இந்த வாரம் அந்த டாஸ்க்குக்காக அவர் பண்ண டெடிகேஷன், தாடி கிடி எல்லாம் எடுத்து பட்டையெல்லாம் போட்டுட்டு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் காட்டினாரு. அது வந்து நல்லா இருந்துச்சுன்னு பிரஜனை பற்றி சொல்றா. அதுக்கப்புறம் வியனா வந்து அவ வந்து மனசுல பட்டதை வெளியில வந்து பேசிடுவா அப்படின்னு சொல்லிட்டு வியனாவை பத்தின ஒரு பாசிட்டிவா சொல்லுது. அதுக்கப்புறம் FJ அப்படின்னு வரும்போது எஃப்ஜேன்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எஃப்ஜேட்ட சொல்ற அளவுக்கு எந்த பாசிட்டிவும் இல்லை அப்படின்னு அர்த்தம். டேய், உன்னை அசிங்கப்படுத்தினதுக்கு அரை நாள் அரசு விடுமுறையை விடலாம்டா. உன் கூட க்ளோஸா இருந்த பொண்ணு வெளியில போய் உன் கேமை பார்த்துட்டு நீ ஒன்னும் பண்ணி கிழிக்கல, தின்னுட்டு தின்னுட்டு தூங்குனதை தவிர வேற ஒன்னும் புடுங்கல அப்படிங்கிறத தான் அப்படி யோசிக்கிறது. அப்ப பாசிட்டிவா உன்கிட்ட சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறது தான் ஆதிரையுடைய நிலைப்பாடா இருக்கு. அதாவது எஃப்ஜேவை வியனாவை வச்சு நம்ம பொழக்கக்கூடாது, அவனோட கேமை வச்சு பொழக்கணும் அப்படின்ற முடிவுல ஆதிரை இருக்கிறது வரவேற்கத்தக்கது. சரி, வியனா கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணுது? FJ கிட்ட சார் ரைட் அவனை அடிக்கணும் அப்படிங்கிறது ஆதிரையுடைய முடிவா இருக்கு. ஆனா வியனாவை வச்சு அடிக்கக்கூடாதுன்றதுல ஆதிரை தெளிவா இருக்கு. சரி, வியனா கிட்ட எப்படி முடிவு பண்ணுதுன்னு பாப்போமா? இந்த அரண்மனை படத்துல எதுக்கு வந்தோம் அப்படிங்கிறதையே மறந்துட்டு சமயக்காரனாவே மாறிட்டானேன்னு சந்தானம் சொல்லுவாப்ல, அதே மாதிரி வியனாவை நீ அடிச்சு பறக்க விடுவ அப்படின்னு பார்த்தா வியனா கூட உக்காந்து மாவாட்டிக்கிட்டு இருக்குங்க ஆதிரை. என்ன கன்றாவிடா இது, உனக்கு கொஞ்சம் கூட பொசசிவாவே இல்லையா? நான் கூட நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இந்த ரஜினிகாந்த் படத்துல படையப்பா படத்துல இந்த நீலாம்பரி கேரக்டரு ரஜினிக்கு வந்து இன்னொரு பொண்ணோட கல்யாணம் ஆனதும் அந்த கல்யாண கேசட்டையே திரும்ப திரும்ப போட்டு போட்டு பார்த்துட்டு அப்படியே வெறியில இருப்பாங்கல்ல, பழி வாங்கணும் அப்படின்னு. அதே மாதிரி எஃப்ஜேவும் இந்த வியனாவும் பண்ற லவ் கண்டென்ட்டை வெளியில உட்காந்து டிஸ்னி ஹாட் ஸ்டார்ல 24/7 பார்த்து ஆதிரை வெறியாயி வந்திருக்கும், வியனாவை பொழக்க போகுது, இன்னொரு முக்கோண காதல் கதை உருவாக போகுது அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ரெண்டும் உட்காந்து ஒன்னா மாவாட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஏய் எதுக்கு நீ ஆதிரை, நீ எதுக்கு நீ உள்ள வந்த? இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாமே, உன்னை எவன் உள்ள கூப்பிட்டான்? ஆடியன்ஸ் வந்து உண்மையிலேயே ஒரு ஹோப் வச்சிருந்தாங்க, ஆதிரை வச்சு செய்ய போறா FJ மற்றும் வியனாவை அப்படின்னு சொல்லி. ஆனா மிகப்பெரிய அளவுல ஒரு டிசப்பாயின்ட்மெண்ட் தான் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஆக மொத்தம் ஆதிரைக்கு காண்டு வியனா மேல இல்ல, FJ மேலதான். ஏன்னா அவன் தான் பெண்களை வந்து இந்த மாதிரி லவ் கண்டென்ட் அப்படின்னு யூஸ் பண்ணிக்கிட்டு அவன் வந்து தூக்கி போட்டுறான். ஆதிரை கிட்ட ஆரம்பத்துல பயங்கரமான நெருக்கம் காட்டின FJ ஒரு கட்டத்துக்கு மேல விலகி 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 போக ஆரம்பிச்சான். அது ஆதிரையும் ஏன் என்னை விட்டு விலகி போற, எதுக்காக வந்து நீ நல்லா பழகுற, திடீர்னு பார்த்தா விலகி போற அப்படின்ற விஷயத்தெல்லாம் பண்ணியிருக்கும். நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அவனோட கேமே அதுதான். ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னா தன்னுடைய கேமுக்காக யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் விலகி வந்துடுறது, ஆட்டிடியூட் காட்டுறது, பழகாம இருக்கிறது. அந்த பொண்ணு என்ன நினைக்கும், நேத்து நம்ம கிட்ட நல்லா பழகிட்டு இருந்தா இன்னைக்கு இவனுக்கு என்ன ஆச்சு அப்படின்லாம் யோசிக்கும்ல. அது மாதிரி ஆதிரையோட கேம் ஒட்டுமொத்தமா காலியாகி அந்த பொண்ணு வெளியில போனதுக்கு காரணமாக அமைந்தது இந்த FJ அப்படின்றதுல நமக்கே மாற்று கருத்து இல்ல. ஸோ இந்த செகண்ட் சான்ஸை ஆதிரை வந்து சரியா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்னு தோணுது. ஆடியன்ஸ் நினைக்கிற மாதிரி எதுக்கு FJ மற்றும் வியனாவை பந்தாடணும்? நம்ம நினைச்ச மாதிரி ஆதிரை மட்டும் FJ மற்றும் வியனாவை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் பந்தாடினாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அளவுல ஒரு சிம்பத்தியை வியனாவுக்கும் எஃப்ஜேக்கும் மத்தியில கிரியேட் பண்ணுன்றது தான் உண்மை. அதை தெளிவாக தெரிஞ்ச ஆதிரை இல்ல வேண்டாம், நம்ம இந்த மேட்டர்ல எஃப்ஜேவை அடிக்க வேண்டாம், எஃப்ஜேவை அடிக்கணுங்கிறது தான் பிளானு, ஆனா நம்ம வந்து வியனாவை வச்சு அடிக்க வேணாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. வியனாவோட ஒரு இணக்கம் காட்டுறாங்க. ஏன்னா ஒன்னா உட்காந்து மாவாட்டுறது, நார்மலான கான்வர்சேஷன் வச்சுக்கிறது, வியனாவை வந்து ஹக் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலா உள்ள வந்ததும் பாத்தீங்கன்னா நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், அவங்க மேல வந்து இவங்களுக்கு எந்த கோபமும் இருக்கிற மாதிரி எனக்கு தோணல. எனக்கு என்னமோ வியனாவை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி எஃப்ஜேக்கு எதிராக திருப்பி விடக்கூடிய வேலையை ஆதிரை அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல செய்வதற்கான வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு தோணுது. ஆக்சுவலா டைரக்டா மோதணும்னா அவங்களுடைய நெருக்கம் அதிகமா தான் ஆகும். ஆனா பின்னாடி இருந்து வேலை பார்த்து எப்படி போயிருக்கு தெரியுமா, உங்க அம்மா பாப்பாங்கன்னு நீ எந்த அளவுக்கு வருத்தப்பட்ட, உங்க அம்மா என்னென்னலாம் பார்த்திருப்பாங்க தெரியுமா, நீ எப்படியெல்லாம் எஃப்ஜேவோட பழகிருக்க தெரியுமா அப்படின்னு வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஆதிரை பின்னாடி உக்காந்து கீ கொடுத்து எஃப்ஜேக்கு எதிராக வியனாவை திருப்பி விட்டாங்கன்னா அது இன்னும் வேற லெவல்ல இருக்கும். அந்த கேம் பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஆதிரை வந்த முத நாள் நைட்டே கேமராக்கு முன்னாடி நின்று மக்களே தயவு செஞ்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்கிறப்போ நமக்கு உண்மையிலே பரிதாபமா இருக்கு. இதே ஆதிரை தான் மக்கள் வந்து தப்பு பண்ணிட்டாங்க, மக்கள் வந்து தப்பான முடிவு எடுத்துட்டாங்க, என்னுடைய எவிக்ஷன்றது அன்ஃபேர், எனக்கு ஓட்டு போடாம விட்டுட்டாங்க அப்படின்னு மக்களை குற்றம் சாட்டுன அதே ஆதிரை இப்ப மக்கள் கிட்ட ஐயா சாமி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கய்யா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு வந்ததை பார்க்கும்போது உண்மையிலேயே நமக்கு பரிதாபமாக தான் இருக்குது. ஆதிரையுடைய கேம் பிளேயை வச்சுதான் சப்போர்ட் பண்ண முடியுமே தவிர கண்ணை மூடிட்டு அவங்கள ஆதரிக்க முடியாது. சரி, FJ வியனா விஷயத்துல அவங்க நேரடியா மோதுவாங்களான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு இல்ல. பின்னாடி இருந்து வியனாவை மேனிப்புலேட் பண்ணி FJ உடைய கேமை காலி பண்ணலாம் அப்படின்னு ஆதிரை யோசிச்சிருக்கலாம். ஆனா பார்வதிக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. யாரு? ஆதிரை உள்ள வந்ததுனால பார்வதி மட்டும்தான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கேம்னு ஒண்ணு ஆடுறாங்க அப்படிங்கிறத மார்னிங் டாஸ்க்ல சொல்லியிருந்தாங்க Aathirai. At the same time வந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் பார்வதியை வந்து ரொம்ப சாஃப்ட் டோன்ல அணுகுறாங்க. பார்வதி கிட்ட சிரிச்சு பேசுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்க கிட்ட காட்டக்கூடிய அந்யோன்யம், இதெல்லாம் பார்க்கும்போது VJ பார்வதியுடைய கேம் பிளே ஆதிரையுடைய வருகையால இன்னும் பலமாகிறதுக்கு, இன்னும் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா வெளியில இருந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்றாங்க, நீ மட்டும்தான் கேம் ஆடுற அப்படின்னு சொல்லி பார்வதி கிட்ட ஒருத்தர் சொல்லும் போது, ஓ அப்படியா, அப்ப இங்க இருக்கிறவன்லாம் டம்மியா தான் உட்காந்து மிச்சர் தின்னுட்டு இருக்கானா, இவங்களை இன்னும் பொழக்கணும் போல இருக்கு அப்படின்ற அந்த கேமை வந்து பாசிட்டிவ் இன்டென்ட்டோட எடுத்து ஆடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் சொல்றேன், VJ பார்வதியுடைய கேம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஆதிரையால அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் FJ plan போட்டுட்டு இருக்கான் ஆரோரா சின்க்ளரோட உட்காந்துக்கிட்டு, எப்படியாவது இந்த VJ பார்வதியை காலி பண்ணிடணும். டேய், உன்னை காலி பண்றதுக்கு தாண்டா ஒருத்தி வந்திருக்கிறா, முதல்ல நீ அவளை சமாளி, அதுக்கப்புறம் VJ பார்வதியை வந்து நீ சமாளிக்கலாம். VJ பார்வதிக்கு காமன் ஆடியன்ஸுக்கு மத்தியில மிகப்பெரிய சப்போர்ட் கிடைச்சதுக்கு காரணமே நீயும் சபரி தாண்டா அரலூசு பயல. நீ கையில அடிபட்டுருச்சுன்னு வேலை பார்க்காம போய் உக்காந்துக்கிட்டேன்னு நீ சாண்ட்ரா கிட்ட சொன்னதுதான் பார்வதி பக்கம் ஒட்டுமொத்த ஆடியன்ஸும் சிம்பத்திய வந்து திருப்பி விட்டுருக்கு. சபரி அடிச்சு கண்ணு வீங்குச்சு தெரியுமா, அப்ப ஆடியன்ஸ் வந்து பார்வதியை சிம்பத்தியா பார்த்தான். சிம்பத்தி எல்லாம் ஓட்டா மாறிக்கிட்டு இருக்கடா VJ பார்வதிக்கு, அரலூசு பயல, முத நீ ஒன்ன காப்பாத்திக்க, அதுக்கப்புறம் நீ வந்து பார்வதியை பழி வாங்கலாம். சரி, ஆதிரையோடைய ரீஎன்ட்ரியை பத்தி மக்களாகிய நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye.